சுந்தரத்தோட வீட்டை நான் வாங்குற வரைக்கும் நீ என்கிட்ட தான் ஒர்க் பண்ற. அதுக்காகத்தான் நான் உன்னை ஜேகே கிட்ட இருந்து தூக்கணும். சுந்தரத்தை ஏமாத்தி வீடு வாங்க நீ எனக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்க.
சார், அங்கேயும் நான் அதை தான் சார் பண்ணேன், இங்கேயும் அதே பண்ணிடுறேன்.
ஓகே.
டேய், அந்த கலாதார் நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
அண்ணா, உங்க மொபைல்லே சேவ் பண்ணிருக்கேண்ணா, பாருங்க.
அப்படியா?
ம்.
ம்
தோ.
ம்.
சரி வா, கிளம்புவோம்.
Okay sir.
ம்.
சார் என்ன சார் ஃபோனை பார்த்தே ஷாக் ஆயிட்டீங்க? உங்கள் ஒய்ஃப் ஏதாவது கால் பண்ணுறாங்களா?
இல்லையா, சுந்தரம் கால் பண்றேன்யா.
சுந்தரமா? அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம், அவரே கால் பண்ணுறாரு.
ஐயோ இரியா.
சூப்பர் சார், எடுத்து பேசுங்க சார்.
ஹலோ
ஹலோ கலாதார், நான் சுந்தரம் பேசுகிறேன். என்னோட வீட்டை நான் உனக்கு விற்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
அண்ணா, என்னது?
ம்.
தம்பி, என்ன பலார ஒரு அரை அரை அறையா.
எதுக்கு சார்? ஐயோ சார், என்ன சார் ஆச்சு?
இல்லையா, இது கனவா நனவான்னு செக் பண்ண ஐயா. சுந்தரம் அந்த வீட்டை எனக்கு விற்க ஒத்துக்கிட்டாரியா.
சார் அப்படியா? பேசுங்க பேசுங்க, லைன்ல தான் இருக்கார், பேசுங்க.
ஹலோ.
சார் சொல்லுங்க சார்.
என்னடா அழுவு காட்டுறோம் நமக்கு?
தெரியலையே.
பகல்லையே தண்ணியா?
இருக்கலாம்ண்ணா.
என்னப்பா தண்ணியா பகல்லையே?
ஒன்றும் இல்லை சார், சொல்லுங்க சார்.
இதை பாரு கலாதர், நான் என் வீட்டை உனக்கு விற்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு அர்ஜென்ட்டாக 2 கோடி ரூபா உடனே வேணும்.
உனக்கு எப்போ வேணும்?
பாத்தியா,
சாரி சார், சாரி சார்.
பணம் கொடுக்குறேன்னு மரியாதை குறையுது பாத்தியா?
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
நாக்கு ஸ்லிப் ஆகலாம், ஆனால் கொடுத்த வாக்கு ஸ்லிப் ஆகக்கூடாது, பார்த்துக்க.
Okay sir, okay sir.